கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா தைப்பொங்கல் ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்மளோட வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆனால் இந்த வருஷம் நம்ம வந்து பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா தம்பிக்கு வந்து அம்மா போட்டிருந்தது. நேற்று தான் முத தண்ணி ஊற்றினோம். அதனால் பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ண முடியாது. அதனால பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்க்குறோம், நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:13. இப்போ தான் எந்திரிச்சேன். தம்பிக்கு அம்மா போட்டிருந்தனால இங்கே வந்து சாணியெல்லாம் தெளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மாட்ட ஃபோன் போட்டு கேட்டேன். எங்கள் அம்மா இருந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, வீடு வாசலை சுத்தமாக வச்சு சாணியெல்லாம் போடலாம், குளிர்ச்சியாக இருந்தால் தான் சாமி குளிர்ச்சியாகி இறங்குவாங்க அப்படின்னாங்க. ஆனால் இங்கே வந்து சாணி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம மீறி போட்டோம் அப்படின்னா எது சொல்லுவாங்க அப்படின்ட்டு நான் வந்து சாணி போடலை. நேற்று மொதல் தண்ணி ஊற்றிட்டோம், அதனால் இனிமேல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு இன்றைக்கி சாணி எடுத்து வந்துட்டு வாசல்லாம் கூட்டி விட்டு கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வந்து கோயிலுக்கு போகலான் இருக்கோம். வீட்டில் இந்த வருஷம் நம்ம பொங்க வைக்க முடியாது இல்லையா, அதனால் வீட்டில் சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாமாமா அப்படின்னு எங்கள் அம்மாட்ட ஃபோன் போட்டுக்கிட்டேன். போகலாம், ஃபஸ்ட்டு மாரியம்மன் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் எங்கே வேணால் போங்க அப்படின்னாங்க. அதனால மாரியம்மன் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கணக்கம்பட்டி போக போகிறோம். அதனால இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்த்துட்டு எப்போல்லாம் நம்ம கிளம்ப போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொங்கல் ஸ்பெஷல். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். அதனால தான் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 5 நாளாக vlogகுமே போடலை. இதான் ரீசன். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் வந்து சாணி எடுக்கிறதுக்காக பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கேன். சாணி அள்ளி போட்டாங்களா இல்லை இருக்கான்னு தெரியல.
நான் ரொம்ப பெரிய கோலம்லாம் போடல, சும்மா சிம்பிளாக சின்ன கோலமாக தான் போட்டுட்ருக்கேன்.
22 17.
மணி வந்து 6 ஆயிடுச்சு. என்ன மீனா கோலம் இவ்வளோ கன்றாவியாக போட்டிருக்கேனே நினைக்காதீங்க. கலர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும், கன்றாவியாக தான் இருக்கும். கலர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏதோ எனக்கு தெரிஞ்சது வந்தது. இதில் நம்ம பண்ண கலர் கொடுக்குறப்ப நம்ம பண்ணணும்னு நினைக்கிற கரெக்ஷன்லாம் பண்ணிக்கலாம். இதுதான் நான் நம்ம வாசலில் போட்ட கோலம். சின்ன கோலமாக தான் போட்டிருக்கேன் இந்த வருஷம். தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதியிருக்கேன். இந்த கோலம் போடுறதுக்கு நான் கரெக்டாக 6 மணிக்கு உட்காந்தேன். கோலம் போட்டு கலர் கொடுத்து கோலப்பொடியெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு மணி வந்து 7 ஆயிடுச்சு. 1 மணி நேரம் வந்து கோலத்தை போட்டிருக்கேன். அப்படி என்ன மீனா இருக்குது இந்த கோலத்தில் அப்படின்னு நினைப்பீங்க. நான் உட்காந்து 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 போட்டேன் மெதுவாக. அந்த வாசலில் வந்து ரொம்ப சிம்பிளாக சிக்கு கோலம் போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் வந்து பொங்கல் வைக்க முடியாது இல்லையா, அதனால நான் வந்து வெண்பொங்கல் வைக்கலான் இருக்கேன். ரேஷன் கடையில் கொடுத்த பச்சரிசியை வச்சு. ஒரு வாரமாக கிச்சனில் தான் படுத்திருந்தோம். தம்பிக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இங்கேயே படுத்திருக்கோம். ஏன்னா தம்பி வந்து பாயில் பெட்ல எல்லாம் படுக்கக்கூடாதுல்ல, அதனால் ஒரு வாரமாக நம்ம வந்து தம்பியை கிச்சனில் தான் படுக்க வச்சுருந்தோம். நம்மளுமே அங்கே தான் படுத்திருந்தோம்.
அப்பா அம்மானும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்திரிக்கவங்களாட்டி சமையல் வேலையை முடிச்சிருவோம். இது ரேஷன் அரிசி அப்படிங்கிறதுனால, இது ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி அப்படின்றதுனால ஒரு 5லேருந்து 6 தடவை நல்லா அலசுனா தான் ஓரளவுக்குனாச்சும் நல்லாயிருக்கும். அதனால் 5-6 தடவை நம்ம வந்து அலசணும். எனக்கெல்லாம் கல்யாணம் முடிச்ச புதுசுலாம் அப்படி அரிக்கலாம் தெரியாது. எங்கள் அம்மா வந்து ரேஷன் கடையில் வாங்குற அரிசியாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்குற நல்ல அரிசியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அரைச்சி தான் போடுவாங்க. அதே மாதிரி தான் பருப்பையும். நாங்கள் ரேஷன் கடையில் எப்பயுமே ரேஷன் கடையில் வாங்குற பருப்பு தான், கடையிலலாம் வாங்க மாட்டேன். பாசிப்பருப்பு மட்டும்தான் நான் வந்து கடையில் வாங்கிக்குவேன். கடையில் வாங்குற பாசிப்பருப்புமே நான் அரைச்சி தான் போடுவேன். கல்யாணம் முடிச்ச ஸ்டார்டிங்லலாம் அரைச்சி அரைச்சி தான் போட்டுட்டு இருந்தேன். ஒரு அரைச்சி பார்த்தா கல்லே இருக்க மாட்டேங்குது. அதனால எதுக்கு அரைச்சிக்கிட்டுன்னு நானும் விட்டுட்டேன். ஒரு தடவை அரைக்காமல் போட்டு போய் சொத்தப்பல்ல மாட்டிக்கிச்சு எனக்கு. அந்த கல் எடுக்கவங்களாட்டி நான் பட்டப்பாடு பெரும்பாடாகி போச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கள் மாமியார் சொன்னாங்க, இந்த மாதிரி கல்லோடு நம்ம போட்டோம் அப்படின்னா ஆண்களுக்கெல்லாம் கல்லடப்பு வந்துடும், அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட கேட்டால் எங்கள் அம்மா ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அரிச்சு பழகுனேன் பார்த்தீங்களா, அப்போதைக்கெல்லாம் ஊக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஊக்கு. அந்த ஊக்கை கலட்டி இந்த இதுக்குள்ளே பருப்பாக இருந்தாலும் சரி அரிசியாக இருந்தாலும் சரி அதுக்குள்ளே போட்டு நம்ம அரிக்கும்போது கல் வந்து கீழே நின்றுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி தான் நான் வந்து அரிச்சு பழகுனேன். அந்த இது தெரியாதப்ப நான் அப்படி தான் பழகுனேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னதுலேருந்து நான் எப்பயுமே எந்த சாப்பாடு வச்சாலுமே நான் வந்து அரிசி அரிச்சு தான் போடுவேன். பச்சரிசி அப்படிங்கிறதுனால டக்குனே ஊறிடுச்சு. நம்ம ஊற கூட வைக்கலை, நான் ஊரையே வைக்கலை. அந்த 7 தடவை கழுவுனதுலேயே நல்லா அரிசி ஊறிடுச்சு. நான் வந்து இந்த கொலக்கட்டை மாவு, அப்புறம் புட்டு மாவு எல்லாத்துக்குமே கடையில் கொடுக்குற ரேஷன் கடையில் கொடுக்குற பச்சரிசி தான். இந்த பொங்கல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்தே கோலம் புக்கு, அப்போல்லாம் கோல புக்கு தான், அப்போல்லாம் அவ்வளோக்கெல்லாம் செல்லு இல்லைல்ல, கோல புக்கு, அப்புறம் நியூஸ் பேப்பரில் வர கோலம், அந்த கோலத்தெல்லாம் கட் பண்ணி நம்ம வீட்டுக்கு இப்படி கோலம் போடணும் அப்படி கோலம் போடணும்னு நோட்டில் வரைஞ்சி வச்சுக்குவோம். நோட்டில் வரைஞ்சி வச்சுட்டு எங்கள் அக்கா பெரிய அக்கா வந்து நல்லா கோலம் போடுவாள், எங்கள் சின்ன அக்கா நல்லா கோலம் போடுவாள். எனக்கு வந்து இங்கே தான் நான் வந்து போட்டு பழகினேன். கோலம் போடுவேன், ஆனால் அவ்வளோக்கா ஏன்னா எங்கள் வாசல் கொஞ்சம் பெரிய வாசன்றதுனால எங்கள் அக்கா பெருசாக போடுவாள். நான் சும்மா அந்த 8 புள்ளி கோலம், அப்புறம் சட்டை கோலம்னு சொல்லுவாங்கள்ல 5 புள்ளி 5ல் அந்த கோலம், அப்புறம் விளக்கு கோலம், அதை தவிர்த்து வேறு எந்த கோலமும் தெரியாது. இங்கே இருந்து தான் கோலம் ஓரளவுக்கு போட கற்றுக்கிட்டேன். காலைல எந்திரிச்சோன்னே எல்லாத்து வீட்லேயுமே கோலம் வரிசையாக போட்டிருப்பாங்க. எல்லாத்து வீட்லேயுமே போய் இவங்க என்ன கோலம் போட்டிருக்காங்க, அவங்க என்ன கோலம் போட்டிருக்காங்க, அவங்க என்ன கோலம் போட்டிருக்காங்கன்னு பார்க்குறதுலேயே ஒரு ஆர்வமாக இருக்கும். இங்கெல்லாம் ஒருத்தனும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, எவனும் வாசலில் கோலம் போட மாட்டேங்கிறாங்க.
நம்ம ஊரில் வந்து பொங்கலுக்குலாம் விளையாட்டு போட்டி வைக்க மாட்டாங்க. இவங்க வந்து நியூ இயர்க்கே விளையாட்டு போட்டிலாம் வச்சுருவாங்க. அதனால தான் நம்ம ஊரில் வந்து நியூ இயர்க்கு வந்து விளையாட்டு போட்டி வச்சாங்க. பொங்கலுக்கு வைக்க மாட்டாங்க. அந்த சைடு வைப்பாங்க. அந்த அங்கிட்டு ஒரு வீதி இருக்குது, அந்த சைடு வந்து விளையாட்டு போட்டிலாம் வைப்பாங்க. அதனால தான் அவங்க விளையாட்டு போட்டி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பாட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வீடியோ எடுக்க முடியாது. சரி அதுக்குள்ளாட்டி நம்ம வந்து வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி வெள்ளனாவே எழுந்திரிச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் இத்தனை விசில் விடுறேன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம குக்கர் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் ஒரு 10-12 விசில் விட்டா தான் ஓரளவுக்குனாச்சும் என் குக்கரில் சோறு வேகும். அந்த அளவுக்கு குக்கர் பிரச்சனையாக இருக்கு. எதுக்குன்னு சொல்லு. தூங்கி எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு இப்போத்தே வந்தேன் கிச்சனுக்குள்ள. அம்மா இங்கே வாவே, என்னடா அப்படின்னு. இங்கே ஒரு நிமிஷம் வாவே அப்படின்னு. என்ன எது கூப்பிட்ட?
என்ன யோசிச்சுட்டு இருக்கு? என்ன வச்சிருக்க?
டவுசர் போட்டுவிட்டதுக்கு ஒட்டாரம் முடிச்சுக்கிட்டு அழுகுறேன். நான் என்னத்த சொல்ல, அது இங்கனக்குள்ள இருக்கான், இது கீழே இறங்கணுமா, இந்த அளவுக்கு இருக்கணுமா, இந்த அளவுக்கு இருக்கக்கூடாதான் அவனுக்கு. ஏ சாமி, என்ன என்ன இருக்கு, என்ன இருக்கு, எது கூப்பிட்டு,
என்ன காட்டு காட்டு, என்ன அது?
என்னடி? வா, சிரிப்பை பாரு, சிரிப்பை பாரு, சிரிப்பை பாரு. இது என்னது?
பொங்கலோ பொங்கல். ம்.
என்னடி இது?
எங்க பிள்ளை?
பொங்க சட்டியை விட பொங்க அந்த பொங்கி வரதான் பெருசாக இருக்குது. இங்கே தான் ஹைலைட்டு.
அப்புறம் பொங்க பொங்க பொங்குறப்ப பொங்கி தானே வரும், பானையோட கீழே பொங்கி வரும்ல.
என்ன அதான் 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 பொங்கல் பொங்க சட்டியை விட அதிகமாக இருக்குன்னா அது பொங்கல் இதுதான். என்ன
வீட்டுக்குள்ளதான் நம்ம பொங்க வைக்கல, வாசல்னாச்சும் நம்ம கோலத்துலனாச்சும் பொங்கலை வைப்பான். ஏ சாமி, ஏ சாமி,
பொங்கலோ பொங்கல் தான். ஏன் யோசித்து
நாய்க்குட்டி என்னடி இது? இது என்னது இது? வாயில் வரல வைக்க கூடாது. தை பொங்கல். ஐயோ ஐயோ, செல்ல நட நடக்கிறேன், செல்ல நட, செல்ல நட நடக்கிறேன். வா.
அது அவ்வளோதான்டா டவுசரு.
நல்லா அப்பாதில இருந்து இந்த கோலத்தவே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கு. என்ன சாமியே
அது என்னதும்மா?
கோலமுடி நல்லா இருக்கா? ஏய் நாய் வேணாம், அம்மா அழுவே, ஒரு மணி நேரமா அம்மா போட்டேன். நல்லா இருக்கா ஏஜி? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? மாமா வந்து எனக்காக பூ வாங்கிட்டு சாமிக்கும் கதம்பம் வாங்கிட்டு வர்றாரு. 100 ரூபாயா?
எனக்கும்
ஆ, 70 ரூபா.
100 ரூபா.
எனக்கும்
அதனால் தாங்கள் கூற வருவது என்ன, என் புளிக்குண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அடுப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கல, இந்த கதம்பு வச்சுக்க.
பூ விலை கம்மியாக இருக்கு.
ஆ
கதம்பு நிறையா இருக்கு, கதம்பு வச்சுக்க, நல்லா இருக்கும்.
ஏன் இந்த அங்கே அந்த காட்டில் கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
பொறிக்கிட்டு வரியா? ஆ
இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஏன் முச்சோடு இத்தனோன்னு கொடுத்துருக்காங்க? எப்படின்னு தெரிஞ்சிருந்தா திண்டல் போய் வாங்கிட்டு கூட வந்துருந்துருக்கலாம்.
எனக்கும்
ஏலே கொண்டா, அம்மாட்ட கொண்டா.
ஏய் பூ ஒன்றுமெல்லாம் ஓடு, அம்மாட்ட கொடுத்துரு ஓடு.
எனக்கும் தான்.
வை அங்கனே தான் கிடக்கப்ப.
ஒரு வரேன்,
கூக்கு.
ஒரு அம்மா விளக்கு ஏற்றி வச்சுட்டு வரேன்.
ஏய் யோசிச்சு பேசக்கூடாது.
பத்தி எங்க சொல்லு.
கூக்குமா?
சாமி கும்பிட்டு வந்துரு.
தூக்கம் தூக்கி சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு. சாமி அம்மா காப்பாத்து, அப்பா காப்பாத்து, இந்த யோசித்து பயலுக்கு நல்ல புத்தியா கொடு. வாயில வரக்கூடாது,
அம்மா ஆயா அம்மா ஊரானோ.
ஊத வேணாமா? இந்தா. ம், நல்லா இருக்கா? இந்தா.
புட்டு.
ஊரானா.
சாமி கும்பிட்டாச்சு.
ஊரானா.
இப்போ நம்ம சாப்பிட்டு கோயிலுக்கு போகிறதான் இல்லை.
ஊரானா.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க. இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 12 ஆயிடுச்சு. கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்துங்க, இப்போ நம்ம வந்து மாரியம்மன் கோயில், கோட்டை மாரியம்மன் கோயில் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கணக்கம்பட்டி கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் நேராக நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுவோம். கிளம்பியாச்சு. ஏஜி ஹாய் சொல்ல. ஹாய். கிளம்பிட்டோம். ஏன் லிப்ஸ்டிக் கொஞ்சம் ஓவராக போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு இங்கேருந்து திருப்பி நம்ம கணக்கம்பட்டி கோயில் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர மட்டும் இருக்கணுமேன்ட்டு ஒரு 2-3 தடவை போட்டேன். ஏங்க
ம்.
கருவா நல்லா ஜம்முன்னு இருக்கார்ல. என் கருவாக்கு துணியே இல்லைனாலும் என் கருவா பழைய துணியை போட்டால் ஜம்முன்னு இருக்காரு. நான் தான் புதுசு.
அம்மா போட்டு நீ எடுத்துட்டு போவாதா?
ஏயா போயிட்டு இருக்கோம் கோயிலுக்கு. ஏச்சி ஹாய் சொல்லு. இன்னொரு தடவை
வச்சுங்க பாரு ஆயிடுச்சு.
ஏச்சி ஹாய் சொல்லு.
எங்க எங்க வந்திருக்கோம்?
கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு உட்காந்துருக்கோம். சாமி கும்பிட்டோமா?
எப்படி சாமி, எப்படி சாமி கும்பிட்ட?
எப்படி சாமி கும்பிட்ட?
சாமி எப்படி கும்பிட்ட?
நம்ம வந்து இப்ப கணக்கம்பட்டி போக போறோம். வாங்க யோஜித்தே. இப்ப நம்ம வந்து கணக்கம்பட்டி கோயிலுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். வந்துட்டோம் கோயிலுக்கு பக்கத்துல. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். இந்த சைடு சூப்பரா இருக்குங்க லொகேஷன். எங்கிட்டு திரும்பினாலுமே ஏதாவது ஒண்ணு சோளம், தென்னை மரம் ஏதாவது ஒண்ணு போட்டுதான் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும் போல. அப்பா பாரு.
கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஏன் ஆறுன்னு அடிச்சு போ, ஆறுன்னு அடிச்சு போயிட்டே இரு.
சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அன்னதானம் சாப்பிட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். தம்பியை கூப்பிட்டு வந்திருக்கனால ஏதாவது அவனுக்கு வாங்கி கொடுத்து கூப்பிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து தாடிக்கம் வந்தோம். சுஜியை பார்த்துட்டு தம்பி வந்து கடைக்கு வந்துட்டான். இப்போ நம்ம வந்து எங்க அண்ணியோட கடையில வந்து இருக்கோம். மழை வந்து பேஞ்சிட்டு இருக்கு, அதனால
இங்கிட்டு தான் மழை பெய்யுது, அங்கிட்டு ஒன்றும் இல்லை.
அங்கிட்டு இல்லையா,
அங்கிட்டு.
இங்கிட்டு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கா, அதனால மழையில போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி கடையிலே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அம்மா வாங்க.
நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், என்னோட கல்யாண நாளுக்கு வந்து பூ வாங்கி கொடுக்குற மாதிரி. அது இந்த கடையில தான் எடுத்திருந்தோம். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க, மல்லிகை கடையில எப்படி பூ இருக்கும் அப்படின்னு. இந்த கடையில A to Z இருக்குங்க பாருங்க. சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க. எங்க அதுலயே ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது இவங்க அண்ணி கடை தான் அப்படின்னு சொல்லிட்டு தாடிக்கம் காரக்கா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போதான் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்தோம். மழை பெஞ்சனால எங்கள் அண்ணி வீட்லேயே நம்ம வந்து கடையிலேயே உட்காந்துட்டோம். இப்போதான் நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. என்னங்க,
பொங்கல் முடிந்து விட்டது எங்களுக்கு. பொங்கல் வைக்கல, ஒன்றும் வைக்கல.
வெண்பொங்கல் வச்சு காலையில் சாப்பிட்டோம்,
ஆமாம், வெண்பொங்கல் வச்சு தேங்காய் சட்னி வச்சு ஃபினிஷ் முடிஞ்சிச்சு.
தேங்காய் சட்னி ஃபினிஷ் முடிஞ்சு. கணக்கம்பட்டியில் போயிட்டு நம்ம வந்து சாம்பார், ரசம், பாயசம் அங்கே கோயில் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வந்துட்டு நம்ம அண்ணி வீட்டில் கடையில் வந்து உட்காந்துட்டு இப்போதான் வீட்டுக்கு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
அடுத்த வீடியோவில் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட்டு.
ட்விஸ்ட் இருக்குது, நாங்களே இதை எதிர்பார்க்கல.
ஆமாம்,
கரெக்டாக கணக்கம்பட்டி போயிட்டு நான் வேண்டிட்டு கரெக்டாக வந்து எங்கள் அண்ணி கடையில் உட்காந்துருந்தேன். கால் வந்துருந்துச்சு நமக்கு. ரொம்ப ஹாப்பி.
அடுத்த வீடியோவில் பாருங்க.
பாருங்க.
அது சர்ப்ரைஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்
என் தங்கச்சி வீட்டில் இருக்கும்போதே நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி, நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து செலக்ட் ஆகியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அந்த இதை வந்து நாங்கள் வந்து ரிவீல் பண்ண போகிறோம். அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
சொல்லிட்டியே.
கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பாய்.
இதுதான் கர்வாவோட பொங்கல் காஸ்டியூம். இது வந்து
ஏ இது இல்லைங்க, நீங்கள் இது கோயிலுக்கு போட்டு வந்த காஸ்டியூமு.
ஆமாம் ஆமாம், பச்சை கலர் போட்டிருந்தாரு.
பச்சை கலர் போட்டிருந்த காலில் அதை மாற்றிட்டேன்.
அந்த காஸ்டியூம் வந்து ஆனால் உண்மையில நல்லா இருக்கு.
அது வெள்ளை வேஷ்டினால அதை மாற்றிட்டேன். ரொம்ப அதுக்குன்னு கோயிலுக்கு போகணுன்ட்டு பச்சை வேஷ்டி கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு
எப்பவுமே நாங்கள் கணக்கம்பட்டி போனால் நம்ம ஆள் இந்த வேட்டியில தான் வருவார்.
பச்சை கலர் வேஷ்டி கட்டுறது.
அதனால் இந்த வேட்டி கட்டிட்டாரு. இதுதான் என்னோட பொங்கல் காஸ்டியூம். இது வந்து எங்கள் அண்ணி வந்து எனக்கு வந்து எடுத்து கொடுத்தது. இது வந்து எங்கள் மாமனார் தவறுனதுக்கு வந்து எங்கள் அண்ணி வந்து எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. அந்த சரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தம்பி வந்து வேட்டி சட்டை போட்டிருந்தான். செகண்ட் டைம் வேட்டி சட்டை போட்டிருந்தான்.
அண்ணா அதான் ஏன் சட்டை?
வா இங்கே வந்து காமிங்க, வா அத்தைங்களுக்கெல்லாம் காமி.
அண்ணா
உனக்கு 21ஆம் தேதி.
வேட்டி சட்டை போட்டிருக்கான் அப்போல்லாம் பார்க்க. நீ காலை நேரம் வை, அம்மா காமிக்கிறேன். வேட்டி சட்டை போட்டிருக்கானா உங்கள்கிட்ட காமிக்கிறான்.
கட்டை அண்ணா சட்டை போட்டுக்கு.
வேட்டி சட்டை சட்டை போட்டிருக்கானா. அத்தைங்களா அங்கே அத்தைங்களுக்கெல்லாம் கண்ணு வெட்டிடு. ஐயோ ஐயோ என்ன தள்ளி விட்டுறாதுடா. ஆ கண்ணு வெட்டு, இப்போ கண்ணு வெட்டு. ஏஜி இப்போ கண்ணு வெட்டிடு. இங்கே பார்த்து கண்ணு வெட்டு. ஆ கண்ணு வெட்டு. அப்பா வச்சிரு. எனக்கு இல்லை அத்தைங்களுக்கு. ஐயோ பாய் பாய்.
பாய்.
நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.